உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தேவேந்திரனுடைய விமானம் ஒரு முறை பழுதுபட்டு அது பறக்கவில்லை. சங்கடகர சதுர்த்தியை அந்த தேவேந்திரன் விரத பலனாய் ஏற்றுக்கொண்ட பொழுது மீண்டும் அவனுடைய விமானம் விண்ணில் பறக்க ஆரம்பித்தது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை மனதின் உள் இறக்கி கணபதியை வேண்ட நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே சிறிதும் ஐயப்பாடு இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/5/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 3வது நாள். சிவகாசி விஸ்வநாதர் அம்பாள் தபசு காட்சி, திரு கல்யாண், காரைக்குடி கொப்புடையம்மன் தெப்பம், பழனி ஆண்டவர் விழா தொடக்கம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி அஷ்டமி இன்று காலை 9:16 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் இரவு 8:33 வரை, அதற்கு பிறகு பூரம். யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மகர ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சூரிய பெயர்ச்சியால் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தகதகவென்று பிரகாசமாய் இருக்க போகிறது. அதாவது வேத ஜோதிடத்திலே நவகிரகங்களின் தலைவனாக கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் பதவி, மரியாதை, கௌரவம், வெற்றி, முன்னேற்றம் ஆகியவற்றின் காரணியாவார். இந்த சூரியன் 30 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். இப்படி மாற்றம் செய்யும் போதுதான் tamil மாதங்கள் பிறக்கின்றன. மேலும் mesham முதல் meenam வரை அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் அதனுடைய தாக்கம் தெரியும். அந்த வகையிலே தற்பொழுது மேஷ ராசியில் பயணித்து வரும் சூரியன் மே 14ஆம் தேதி சுக்கிரனின் ராசியான ரிஷப ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். இதனால் இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பின் ரிஷப ராசியிலே குரு சூரிய சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த சேர்க்கையானது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. இப்பொழுது சூரிய பெயர்ச்சியால் மே 14ஆம் தேதி முதல் எந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் ஏற்பட உள்ளது என்பதை காண்போம். முதலிலே கும்பம். கும்ப ராசியின் 4வது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். நிதி நிலை வலுவடை, ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து விடுபடுவீர்கள். ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். நிதி ரீதியாக அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். தன் நம்பிக்கை அதிகரி. மொத்தத்தில் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசியின் முதல் வீட்டிற்கு சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் ஏராளமான நற்பலன்களை பெற உள்ளனர். குறிப்பாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவார்கள். பண வரவு அதிகரிக்கும். பண தொடர்பான பிரச்சனை நீங்கும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியும் லாபமும் கிடைக்கும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். ஒவ்வொருவருக்கும் வேலை சிறப்பாக செய்து முடிக்கின்ற வல்லமை கிடைக்கும். அடுத்தது simmam.
சிம்ம ராசியின் 10வது வீட்டிலே சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை பெறுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிதி நிலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை பெறலாம். சிலருக்கு நல்ல சம்பளத்துடன் வேலையும் தேடி வரலாம். வேலை தேடி கொண்டிருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். மொத்தத்தில் அடுத்த ஒரு மாத காலம் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் மதியம் 2 மணி வேளையிலே தினப்பலன் ராசி பலன் ஒரு நாளுக்கு முன்பாகவே உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. அதை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிலையை நீங்கள் எட்டலாம். உங்களுக்கு அது உதவி செய்யும். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை, நட்சத்திரங்களுக்குரிய பலாபலனையும் நீங்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பெற உள்ளீர். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகமாக அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிகம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம். உடன் இருப்பவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படும். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய, எனினும் எதிர் நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்கள் மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாக கிடைக்கலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களை, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர் நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு சகல விதங்களிலும் ஏற்றம் மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும்.
எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரம் நல்ல விதத்தில் மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடி நடந்தேறும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு, புதிய மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்க பெறுகின்ற நன்மையான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகல விதங்களிலும் ஏற்ற மிகுந்த பலன் எல்லாம் ஏற்படும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எண்ணியது எண்ணியபடியே நடந்தேறும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு, புதிய மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கூட கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதர்கள் அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும் நன்மையான நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணத்தை வாங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராமல் நன்மை கிட்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாது. புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். மற்றபடி செலவுகள் அதிகமாக காணப்பட்டாலும் இறுதியிலே சமாளித்து விடுவீர்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யும். புறம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாதீர்கள். புதிய வேலையை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கப்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுகின்ற வல்லமை கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே உற்சாகம் பெருகெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கவும். அலுவலகத்தில் பணி சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்கும். துர்க்கையை வழிபட அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்பட முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர் ஒத்துழைப்பால் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்தால் அது விலகும். பழைய கடனில் ஒன்று இப்பொழுது பைசல் செய்ய நேரிடும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு காண கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை சாதிக்கின்ற நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையை கடைபிடித்து சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சணை உங்களை அவ்வளவு தாக்காது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடும். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்பில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவருக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற நாளாக இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.